பக்தி பூர்ணமையாக மெய்யாவே சர்வீகம் கோடி கால மக்களிடத்திலும் உள்ள சர்வ மூல மந்திர நீதி. ஆதியே துணை. பிரம்ம பிரகாச மெய்வழிச்சாலை ஆண்டவர்கள் திருவருள் துணை கொண்டு இன்னைக்கு நாம் கா பார்க்க இருக்கிறது ஒவ்வொரு பெரியோர்களை பற்றியும் அவர்கள் வரும்போது இந்த உலகத்தில் என்ன சொல்கிறாங்க, இறை புருஷர்கள், மகரிஷிகள், ரிஷிகள், முனிவர்கள், ஞானிகள், சித்தர்கள், யோகிகள், இப்படி பல நாமங்கள் கொடுத்து அவங்களுக்கு குருபிரானால தான் அவங்களுக்கு அந்த நாமம் கிடைக்கும். ஒவ்வொருத்தரும் ஒரு காலத்தில் வர்றாங்க. இந்த உலகம் தோன்றின காலத்திலிருந்து இறைவனுடைய அவதாரம் நிகழ்ந்து கொண்டே தான் இருக்குது. இதை பார்த்தீங்கன்னா நீங்கள் ஒரு ஒரு காலத்துலேயும் ஒரு ஒரு பெரியவர்களும் அதை அடிப்படையாக வச்சுருப்பாங்க. எந்த மதத்தில் வர்றாங்களோ அந்த பெரியவங்களை அவங்களுக்கு அவங்க வந்து கிரந்தங்கள், நூல்கள் எழுதப்படும். அவங்க மட் அவங்கத்தான் அதை எழுத முடியும், வேறு யாராலும் அதை எழுத முடியாது. சும்மா அதை படிச்சுட்டு பேசலாம், மக்களெல்லாம் பேசலாம், இப்படி வந்தாங்க இப்படி சொன்னாங்கன்னு பேசலாமே தவிர அதுக்கு அவங்க உரியவர்களாக முடியாது. எந்த காலத்துலேயும் கையேந்தத்தான் வேணும், அவங்கக்கிட்ட கையேந்தி தான் நிற்கணும், தான் அந்த வேஷம் போட முடியாது. எந்த பெரியோர்கள் ஞானிகளாக இருந்தாலும் அவருடைய செயலை வந்து துல்லியமாக கணிச்சிருக்கிறோம். என்னென்னா நான் எல்லாம் தெரிஞ்சதால் நான் தெரிஞ்சு நாங்கள் பழகிறதால உங்களுக்கு சொல்கிறோம். மக்கள் யாரும் வீணாக ஏமாந்து விட வேண்டாம். இறைவனை பற்றி ஒருத்தர் சொல்கிறாங்கன்னா சொல்லட்டும், கேளுங்க, நல்லா காதார கேளுங்க. ஆனால் அவங்களுக்குன்னு ஒரு தனி மரியாதையோ, ஏன்னா அவங்களே கையேந்திர நிலையில தான் இருக்கிறாங்க, கொடுக்க முடியாது. இப்போ வந்த வந்த காலத்தில் எல்லோரும் கிருஷ்ண பரமாத்மாக இருக்கட்டும், அது உலகம் முழுக்க தெரியும், ராமபிரானாக இருக்கட்டும், அவங்க சரித்திரம்லாம் சாதாரண சரித்திரம் கிடையாது. ஏன்னா அவங்க அப்படி வாழ்ந்து காட்டினாங்க. அவங்கள வந்து நம்ம கணக்குக்கு சரி பார்க்க, ஏன்னா நம்ம தின்னுட்டு தூங்குற ஆளுங்க, காலையில் எழுந்திரிச்சு என்ன வேலையோ அந்த வேலையை பார்த்துட்டு சம்பாதிச்சு வீடு கட்டுறதும் பிள்ளைய ப வளர்க்குறதும் இப்போ இப்படிப்பட்ட வேலைகளை தான் நம்ம பெரிய ஆளாக ஆக முடியுமே தவிர, பட் ஜா ஞானத்துக்குன்னு ஒரு சில விஷயங்கள் இருக்குது. அது அது அடைஞ்சவங்க தான் பெரியவங்க, சித்தர்கள், முனிவர்கள், இப்படிலாம் ஜீவன் முத்தர்கள், இப்படியெல்லாம் சொல்லக்கூடியவங்க. அவங்கள வந்து சும்மா பேரை போட்டுக்கிறது பெரிய விஷயம் கிடையாது. பேரை போடுறது இன்றைக்கி பார்த்தா மனவளக்கலை என்னென்னமோ இருக்குது. அப்போ நான் ஒரு அம்மா கிட்ட மனவளக்கலைன்னா என்னம்மான்னு கேட்டேன். இது மாதிரி கண்ணை மூடிட்டு உட்காந்துருந்தா இறைவன் தெரிவாங்களாம். சும்மாவே கண்ணை மூடி உட்காந்தா இறைவன் தெரிவாங்களா? அவங்க ஒரு திருமேனி தாங்கி இந்த உலகத்துக்கு அவதாரம் பண்ணுறது மக்கள் அறியவில்லையா? எல்லா காலத்துலேயும் தீங்குகள் தலை தேறி வரும் வர்ற காலத்தில் அதை நிவர்த்தி பண்ண இறைவன் நிச்சயம் அவதாரம் எடுப்பாங்க. அவங்க ஒரு குலத்தில் தான் எடுக்கணும்னு நம்ம சட்டம் போட முடியாது. அவங்க பல ஜாதியிலையும் பல மதங்கள்லேயும் அவங்க ஒரு மதம் உருவாக்கலாம், இல்லை இப்போ ஒரு ஜாதி உருவாக்கலாம். நீங்கள் இத்தனை ஜாதி அப்படின்னு சொல்லக்கூடாது நம்ம. ஏன்னா இறைவன்கிட்ட கையேந்தி பிச்சை கேட்க வேண்டிய விஷயம் இது. ஒன்று நரகம், ஒன்று சொர்க்கம். வந்த வந்த பெரியோர்கள் அத்தனை பேருமே இதை அறிவிக்கத்தான் வந்தாங்க. வேற எந்த விஷயமும் அவங்க பேச வர தயாராக இல்லை. ஏன்னா அவர்கள் பெற்ற ஞானமானது மக்களிடையில கொடுக்கணும், பிச்சை போடுறதுக்காக வந்தாங்களே தவிர அவர்களை போய் குறை சொல்லி இந்த மதத்தில் வந்தாங்க, எந்த மதம் வந்தால் என்ன இருக்குது, யார் இதை நமக்கு கொடுக்குறாங்களோ அவங்க அவங்க இறை புருஷர்கள் தான். இப்படி தெய்வத்து கிட்டத்தட்ட இந்த உலகம் தோன்றின தோற்றுவிச்சதே அவங்க தான். இந்த உலகத்தை தோற்றுவிச்ச இறைவன் கடைசி நேரத்தில் முடிக்கவும் வந்துட்டாங்க. அவர்களுக்கு நாமம் பல, அவங்களுக்கு ஒரே நாமத்தோடு அவங்க வரணும்னு அவசியமே கிடையாது. எல்லா மதத்துலேயும் அவங்க வந்து வருவாங்க. நாம் இந்த மதத்தில் வந்தால் இவங்க சொந்தம், அந்த மதத்தில் வந்தால் இந்த சொந்தம் அப்படியெல்லாம் சொல்லக்கூடாதுன்னு தான் இன்றைக்கி கடைசியாக மெய் மதம் என்ற ஒரு மரளி கை தீண்டா சாலையாண்டவர்கள் மெய் மதம். மரளின்னா அந்த மறுத்து போகிறது. இந்த தேகம் மரளி வரும்போது மறுத்து போயிடும், மறுத்து போய் உளர ஆரம்பிச்சிடும், நினைவு தடுமாற ஆரம்பிச்சிடும். அந்த மரளின்றது யமன். அவர் கை தீண்டாம, மரளி கை தீண்டா சாலை ஆண்டவர்கள் மெய்மதம். அவர்கள் நினைச்சால் மட்டுமே அவன் விலகுவான். இன்னைக்கு சட்டம் அப்படி ஆகி போச்சு. இவ்வளோ காலம் வந்து எமங்கிட்ட மாட்டிட்டு தான் முழிச்சிட்டு கிடந்தாங்க மக்கள் பூரா. இதில் பெரியோருடைய பேரை சொல்லி நல்ல பல பேர் வந்து பல விஷயங்களை சும்மா, அதாவது தெரியாத விஷயத்தை போட்டு மக்களிடையில் உழம்பி இதுதான் தீட்சை, இதுதான் உபதேசம் கெடுத்தே விட்டுட்டாங்க. இப்போ ஏன் இதை நான் சொல்லலைனாக்கா, மெய் மதத்தில் வர்ற அத்தனை மக்களும் இன்னைக்கு அவர்கள் நாடி கேட்ட விஷயங்கள் இது அத்தனையும். இந்த மாதிரி கண்ணை சுத்த சொல்கிறாங்க. கண்ணை சுத்த சொல்லி எந்த ஞானிகளும் சொல்லவே இல்லையே, எப்படி இவங்க தனியாக இதை எடுத்துக்கிட்டாங்கன்னு எங்களுக்கு தெரியல. அதனால தான் கடைசியில் கண் பஞ்சு அடைஞ்சு போகுது. வந்து எமன் வந்தானா தொடர்றதே கண்ணை தான் பிடுங்குறது. பார்த்தீங்கன்னா அந்த கண் கலங்கி போயிருக்கும், மூச்சு விடாம திணறுவார். அப்போ உள்ளே யார் செய்யறது இந்த வேலைன்னு கேட்டால் தானாக நடக்குது தான். இந்த மாதிரி நினைவுகளில் போய் மாட்டினதுனால வர்ற தண்டனை இது இருக்கக்கூடாது மனிதனுக்கு. இனி இது வரைக்கும் தெய்வம் வந்து ஆதி காலத்தில் ஒன் ஒரு ஒரு விஷயங்களும் உண்டாக்குனாங்க. பூமி பதினான்கும் மலை, கடல், வனம், ஆறு, அருவிகள் முதலாகியன்னு எங்கள் தெய்வ மான்மியத்தில் ஆண்டவர்கள் மான்மியம் அதில் முழுமையாக அதில் முழுமையாக சொல்லியிருக்கிறாங்க. தெய் தெய்வத்தோட மான்மியத்தில் அவர்களே அமன் அவர்களே தனியாக உட்கார்ந்து தான் வந்த விஷயம் ஆரம்பத்திலிருந்து இந்த உலகம் உண்டான விஷயத்திலிருந்து மதி, கதிர், மின், பனி, தாரகை, அவனி, ஆகாயம், சொர்க்க மத்திய பாதாளங்கள் என்னும் மூன்று உலகங்களையும் நீங்கள் படித்து பார்த்தீங்கன்னா எல்லோருக்குமே புரியும். அதை தவறாக உபயோகப்படுத்திக்கிறாங்க. இப்போ அதை யாரை குறிச்சும் எழுதலை, இறைவன் எப்படி வந்தாங்கன்னு சொல்லி நாங்களாம் படிச்சுக்கிட்டு இருக்கிறோம். இப்போ நான் படிச்சுக்கிட்டு இருக்கிறேன். அதில் எங்கே எதை கேட்டாலும் நான் சொல்லுவேன், யார் என்ன கேட்டாலும் சொல்லுவேன். வந்து அதில் புரியலைன்னா இது என்ன சொல்லியிருக்கிறாங்கன்னு கேட்டால் அதுக்கு விளக்கத்தை நான் சொல்லுவேன். ஏன்னா தெய்வம் அப்படி எனக்கு கொடுத்துருக்குறாங்க. ஏன்னா அவருடைய விஷய ஒரு இறைவன் வரும்போது இதை யுகத்தை முடிச்சு ஆகணும். அப்போது இந்த யுக இந்த யுகத்தை முடிக்கணும் அப்படின்னு சொன்னால் அவங்க வ இதுவரைக்கும் இறைவன் எந்த வேதத்தையும் இறக்கப்படவில்லை. வந்திருக்காங்க, கிரந்தங்கள் எல்லாம் இறக்கியிருக்கிறாங்க. அவங்க முழு வரலாறை யாரும் அவங்க எழுதலை. ஏன்னா அவ அந்த காலத்தில் அப்படி தெய்வம் வந்து விட்டுட்டாங்க. இன்றைக்கி இது முடிச்சு ஆகணுன்ற ஒரே விஷயத்தில் அவங்க ஒரு குறிக்கோளாக இறங்கி அந்த நூலில் தான் யார் தான் யார் அப்படின்னு சொல்லி அந்த விஷயத்தை விளக்கியிருக்கிறாங்க. ஒரு ஒரு கிரந்தங் கிரந்தங்களையும் பார்த்தீங்கன்னா அவங்க திருவாக்க தவிர வேறு யாரையும் குறி வச்சோ யாரையும் எடுத்தோ போற்றியோ பேசலை. தன்னைத்தானே போற்றி கொண்டு, ஏன்னா நமக்கு போற்றுது அவங்கள பாட தெரியாது, இறைவனை போற்றி பாட தெரியாது, அவ்வளோ மக்குங்க. இன்னைக்கு முன் செய்த முன்னாடி வந்ததை தான் வச்சு இன்றைக்கி போற்றி பாடிக்கிட்டு இருக்கிறோம். இப்போ வந்த இறைவனுக்கு போற்றி நமக்கு பாட தெரியாது. அவர்களே அதையெல்லாம் எழுதியிருக்கிறாங்க. தன்னை பற்றி தான் எழுதியிருக்காங்க தவிர முதல்ல தெய்வம் வந்து அருளியது வந்து ஆதிமை உதயபூரண வேதாந்தம். இது முதல் நூல்னு அதில் இருக்கும். இது வரைக்கும் வந்தது பூரா வழிநூல். இறைவன் வந்து முதல்வன் வந்து முதல்ல மொழிந்தது முதல் நூல். இவங்க தான் முதல்வன்றது. இதுகால வரைக்கும் வந்தது இவங்க தான்றது அதை படிக்கும்போது தெரியும். ரெண்டாவது ஆண்டவர்கள் மான்மியம். இதில் பார்த்தீங்கன்னா தான் யார், என்ன செய்ய போகிறாங்க, மக்களை எப்படி காப்பாற்றுறாங்க தெய்வம், அவங்க என்ன அடைஞ்சாங்க, என்னென்னா எல்லாருக்கிட்டேயும் வந்து இந்த கண்ணு சுத்து, நாக்க உள்ள இப்படியெல்லாம் தெய்வமும் ஏற்கனவே பண்ணதை பண்ணவங்க தான். ஆனால் அவங்க ஒருத்தர் கூட சொல்லித்தரலை. பூமியை விட்டு மேலே எழும்புவாங்க, ரெண்டு அடி எழும்புவாங்க. இப்போ அதை மாதிரி செய்ய முடியாது. அவங்க இது ராஜயோகம்னு சொல்லிட்டு அதை செய்தாங்க. அவங்க அதுக்கப்புறம் புரிஞ்சுக்கிட்டாங்க, இதிலலாம் வந்து சொர்க்கம் சொர்க்கம் அடைய முடியாது, நரகத்துக்கு போகிற ஈஸியான பாதைன்னு மட்டும் தெரிஞ்சுக்கிட்டாங்க. குறுக்கு வழி பிரயாணம்னு அவங்க மே அவங்க அதுக்கப்புறம் புரிஞ்சுக்கிட்டு அவங்க குருபிரானை அடைஞ்ச பிறகு தான் அதை அது குருபிரான் எப்படிப்பட்ட குருபிரானா அவங்களுக்கு கண் இமைக்காது. ஏன்னா இவங்க நூல்கள்லாம் படிச்சிட்டாங்க, அதனால் இந்த அடையாளத்தை புரிஞ்சுக்கிட்டாங்க தெய்வம். அது வரைக்கும் அவங்களுக்கு மூச்சு ஓடிட்டு தான் இருந்துச்சு. அதன் பிறகு அந்த அடையாள அவங்க திருக்கரத்தில் வேல் சண்டை தான் பெற்றிருந்தாங்க. அது நம்மளை மாதிரி ரேகைகள்லாம் ஓடாது, சுத்தமாக இருக்கும். அவங்க திருக்கரங்க வந்து சுத்தமாக இருக்கும், ரேகைகள் ஓடாது. அதில் வந்து வேல் சண்டை தான் பெற்றவங்க. இது மாதிரி வந்த வந்த பாரவான்கள்லாம் அப்படி பெற்றவங்க தான். கணபதியாக இருக்கட்டும், கிருஷ்ண பரமாத்மாவாக இருக்கட்டும், ராமபிரானாக இருக்கட்டும், யாராக இருந்தாலும் இப்படி பெற்றவங்க தான். அவங்க வந்து காண்டிபம் பெற்றாங்க ராமபிரான். இப்படி ஒவ்வொருத்தரும் முருகப்பெருமான். அப்போது அந்த வேல் சன்னதி யார் கரத்தில் இருக்குதோ அது கரத்தில் இருக்கும். அது சும்மா வந்து போய் அவங்கள வந்து எந்த விஷ ஜந்துக்களும் தீண்டாது. அவங்க உடம்புல வந்து எந்த ஸ்மெல்லும் இருக்காது. இதை தெய்வம் கூட இருந்து அனுபவித்து தன்னையும் அப்படி ஆக்குனாங்க. கூட இருந்து அந்த குருபிரான் அந்த செயலை இறக்கி வச்சாங்க தெய்வத்தை. தெய்வமும் அதற்கு உடன்பட்டு அந்த செயலை இறங்குனாங்க. இது முழுமையாக அதை ஆண்டவர்கள் மான்மியத்தில் நீங்கள் படித்து பார்த்தீங்கன்னா தெரியும் அவங்க எப்படி அடைஞ்சாங்க. அதுவும் இல்லாத அவங்க வாக்குகள்லாம் சொல்லியிருக்கிறாங்க. ஆனால் அதெல்லாம் வந்து எழுதலை. அதில் நிறைய விஷயங்கள்லாம் பேசியிருக்கிறாங்க. அவர்களே எழுதுனது, இது சொல்லலை, அவர்களே எழுதுனது. இன்னொருத்தர் யாரையும் பஞ்சாயத்துக்கு வச்சுட்டு போகல, இன்னொருத்தர் வந்து இது ஆளுவாருன்னு சொல்லலை. கடைசியாக வந்த தெய்வம் இவங்க தான். அந்த கண் இமைக்காமல் சுவாசம் ஓடாமல் கையில் சன்னதங்கள் பெற்றிருந்த அனந்தாதி தேவர்கள் அத்தனை பேர் கண்டு கழிச்சிருக்கிறாங்க. இதில் எங்கள் அம்மாவும் அப்பாவும் ஒருத்தர் பார்த்ததால தான் இப்படி எங்களுக்கு சொல்ல முடிஞ்சது, இல்லைன்னா சொல்ல முடியாது. இதெல்லாம் படித்து நான் தெரிஞ்சுக்கிட்டேன். அவங்க பெற்ற சன்னதங்கள்லாம் படித்து தெரிஞ்சுக்கிட்டேன். அதன் பிறகு அவங்க வந்து ஒரு மதத்தை உருவாக்குறாங்க. அதில் என்ன அப்படின்னா மெய் மதம் அப்படின்னு சொல்கிறாங்க. அது மெய்யாக இறைவன் வந்து மெய்யாகவே வந்து தனக்கு பின்னாடி தன் பிள்ளைகளுக்கு இது வேணும் அப்படின்னு சொல்லி அவங்க தனி தவம் பண்ணுறாங்க. அந்த தவத்தில் அவங்க என்ன செய்கிறாங்க அப்படின்னு சொன்னால், எப்பவுமே ஒரு மனிதன் வாழ்ந்து சா செத்து போயிட்டாக்கா நாரி போயிடும், அது கிட்டே போக முடியாது. யாராக இருந்தால், ஒரு பெரிய அரசனாக இருந்தாலும் சரி, எமன் கை வச்சிருவார். எமன் தான் வர்றாங்கன்னு இது வரைக்கும் மக்கள் எல்லாமே சொல்லிட்டு தான் இருக்கிறாங்க. எப்போ தான் எமன் என்னை கூட்டிகிட்டு போகிறான், ஏன்னா சொந்த வீட்டுக்கு போகிற மாதிரி அப்படியெல்லாம் நம்ம சொல்லி பழகிக்கிட்டோம். ஆனால் தெய்வம் அப்படி அல்ல. யமன் என்ற ஒரு கரிக்கிடாயன் வந்துட்டா அவனுடைய அதிகாரம் அங்கே வந்து தீண்டியாச்சுன்னா அவனை படைத்த சுக்குலமானது வெளியே வந்துடும். பெண்களுக்கு சுரோனிதம் வெளியே வந்தே தீரும். இது வரக்கூடாது. தெய்வத்துடைய செயல் என்னன்னா இது வெளியே வரக்கூடாது. சொல்லிட்டே போகிறாங்க, இந்த தெய்வம் வந்துட்டாங்க நான் கிளம்புறேன்னு சொல்லிட்டே போயிருக்கிறாங்க. இதெல்லாம் நேரில் பார்த்த அனந்தாதி தேவர்கள்லாம் ரொம்ப அருமையாக உட்கார்ந்துருக்கிற, இது மாதிரி தெய்வம் நமக்கு வரணுமே அப்படின்னு ஏங்கிக்கிண்டு இருக்கிற மதம் தான் மெய் மதம். மெய்யினாக்கா உடனே எதை ஏதோ மெய்யினாக்கா கண்ணு காது மூக்காத கிடையாது. என்ன சொல்கிறாங்க, மாணிக்க வாசகருடைய பாடல். மாணிக்க வாசகர் அவ்வளோ பாடல்களை இறக்கி அறிவு வரட்டும்னு தான் எங்கே வந்துச்சு நம்மளுக்கு. அதை படித்தோமே தவிர அதை பூஜிக்கிறோமே தவிர மற்ற அதை நம்ம அடையணும்னு ஆசைப்படலை. நாம் அடையணும்னு ஆசைப்படுறதுக்கு தான் இன்றைக்கி வந்து அந்த தேகத்தையும் ஒரு ஸ்ரீ ராமானுஜ பெருமான் வந்து அந்த தேகத்தோடு விளங்கி கொண்டிருக்காங்க. இன்றைக்கி அவங்கள தீண்டாது, மண் தீண்டாது. அவங்க அமர்ந்திருக்கும் மண்ணாத்த மண்ணாதானே அமர்ந்திருப்பாங்க. அப்போ அவங்கள அவங்கள வந்து இப்படி விடக்கூடாது சரி அப்படின்னு, ஏன்னா மக்களெல்லாம் பார்க்கட்டவங்களுக்கு பாதுகாத்து வச்சுருக்காங்க. மக்கள் எப்படியோ பாதுகாத்து வைக்கிறாங்க. ஆனால் அதை போய் பார்க்குறவங்க வணங்கிட்டு தான் வரமே தவிர நாம் அந்த நிலைக்கு போகணும்னு மனிதன் ஆசைப்படவில்லை. அப்போது மாணிக்க வாசகர் சொல்கிறாங்க, காதலாகி கசிந்து கண்ணீர் மல்கி ஓதுவார்த்தமை நன்னெறி குய்ப்பது வேதம் நான்கிலும் மெய்ப்பொருளாவது. கவனிக்கணும், இந்த வார்த்தைகளெல்லாம் கவனிக்கணும். வேதம் நான்கிலும் மெய்ப்பொருளாவது நாதன் நாமம் நமச்சிவாயவேன்னு பாடுவாங்க. நாதனுடைய நாமம்தான் நமச்சிவாய். வேதம் நான்கிலும் தனித்தனி பேர் கிடையாது. அந்த உயிரைத்தான் அவங்க சொல்கிறாங்க. மெய்ப்பொருள்ன்றது உயிர், கணப்பு கிடையாது. மக்கள்லாம் தெளிவாக தெரிஞ்சுக்குங்க, இதை புரிஞ்சிக்குங்க, அவங்க பெரியோருடைய வார்த்தையை புரிஞ்சுக்குங்க. மெய்ப்பொருளாவது நாதன் நாமம், அவங்களுடைய நாமம் நமச்சிவாயவே. இப்போ சைவத்தில் வந்தால் நமச்சிவாயம், அவர்களே வைஷ்ணவத்தில் வந்தால் அதுக்கு ஒரு நாமம், அவர்களே இது முருகப்பெருமானாக வந்தால் சரவண பவ வச்சுருக்காங்க, சிவமயம் சிவ மதத்தில் வச்சுருக்காங்க, வைஷ்ணவ மதத்தில் வச்சுருக்காங்க. எல்லா மதத்துலேயும் யார் வராங்களோ அந்த நேரத்தில் யார் அவதாரம் பண்ணி வராங்களோ அவர்களுக்கு தான் அந்த மெய்ப்பொருள் பேர். அப்படி எங்கள் தெய்வமும் எங்கள் தெய்வம் நம்ம இப்போ ஏன்னா க நாங்கள் கொண்டாடுறதால எங்கள் தெய்வம்னு சொல்கிறோம், நீங்கள் கொண்டாடுனா நம்ம தெய்வம்னு சொல்லிக்கலாம். இதில் ஒன்றும் பிரித்து பார்க்க வேண்டியது இல்லை. அப்போது அந்த மெய்ப்பொருளானது முன்பு ஆகாயத்தில் அருவ வடிவத்தில் இருந்தது. அதன் பிறகு தை அது கை கால் அங்கங்களுடன் இந்த பூமிக்கு அவங்க திருவாய்க்கம் வந்திருக்குது. மெய்ப்பொருள் எப்பவுமே உருவமாக தான் வரும், அருவத்தில் வராது. அது வர்றதுக்கு பேர் மெய்ப்பொருள். இறைவனுக்கு பேர் தான் அந்த தகுமை தவிர மற்ற யார் வச்சாலும் நாம் போய் அவங்கள அடைஞ்சிட்டோம்னா நமக்கும் அந்த மெய்ப்பொருள் பாக்கியம் நமக்கு கிடைக்கும். அவங்க வந்து ஒரு தெரியாத ஒரு நாதார் சொல்லுது மண்ணு தீண்டிடணும், ஏன்னா கிட்ட இருந்து பார்த்த மாதிரி. அப்போ மண்ணு தீண்டாமல் ரெண்டு தேகம் இருக்குதே, சென்ட் சேவியர் சர்ச்சு கோவாவில், இங்கே ராமபிரா இது ராமானுஜர் பிரான் இருக்காங்க. அப்போ இவங்கள தீண்டலையே, அப்போ என்ன பார்த்துக்கிட்டு இருக்கிறாங்கன்னு பாருங்கள். மக்கள் பூரா பணத்தை தான் பார்க்குறாங்க. அவங்க கொண்டு வந்த செயல் வந்து பார்க்குறது, இந்த உடலழியா செயலை வந்து நாமும் உரு இருக்கணும் அப்படின்னு மக்கள் எண்ணணும். அவங்கள பார்த்துட்டு வந்து இது மாதிரி நம்மளும் ஆகிக்கணும், இது எங்கே நடக்குதுன்னு தேடணும். அந்த தேடுதலே இல்லை. அப்படி என்னன்னாக்கா தெய்வம் அந்த மாதிரி வந்து அந்த மரளிய கையை மு அது தன் கையை ஆக்கிட்டாங்க, அடக்கிட்டாங்க. மரளி கை தீண்டா சாலையாண்டவள் மெய் மதத்தில் மட்டும்தான் இந்த யமனுடைய இது செல்றது கிடையாது. யார் வேணால் என்ன வேணால் பேசிக்கிட்டோம். ஏன்னா அந்த கிரந்தங்களை படிக்கிறதுனால தெய்வம் என்ன உத்தரவு பண்ணுறாங்க, என்ன சொல்கிறாங்க அப்படின்னா மக்கள் வந்து அவங்க வாழ்ந்த வாழ்க்கை செயலைத்தான் சொல்லியிருக்காங்க. வேற ஒருத்தரை இது தரகர் வியாபாரம் கிடையாது. நீ பார்த்து ஒரு வீடை வீடை பார்த்து கொடு, நீ ஒரு வீடை பார்த்து கொடுன்னு சொல்கிறது கிடையாது. கல்யாண புரோக்கர் வேலை கிடையாது. எல்லாத்துக்கும் புரோக்கர் இருப்பாங்க. ஆனால் இந்த ஒரு செயலுக்கு அவர்கள் மட்டும்தான் இருக்க முடியும். நாங்கள் அதை எடுத்து சொல்லலாம், இப்படி வந்திருக்காங்க தெய்வம், கடைசியாக வந்திருக்கிறாங்க, அவங்கள அடைஞ்சோம்னாக்கா அந்த மரணமில்லா பெருவாழ்வு நிச்சயம் அவர்கள் வைத்திருக்கிறாங்க. அதை உரிமையோடு நாங்கள் கேட்போம், உரிமையோடு கேட்டுக்கிட்டு இருக்கிறோம். இன்றைக்கி அவங்களுடைய மூல மந்திரம்தான் இன்றைக்கி அந்த பொருள். இன்றைக்கி வந்து தெய்வம் சர்வமூல மந்திர நிரூபிக மகான்மியர் ஆகிய யுகவான் சாலையான் இந்த யுகத்துக்கு அவர்கள் ஒரு வானாக வந்தாங்க. அவங்க நாம தான் போட்டிருக்குதே தவிர வேற நாம போட முடியாது. போட்டால் ஏமா முதல்ல கையை வச்சிருவான். நாங்கள் இது கண் காண இது விளங்கி வர்றதை நாங்கள் பார்த்துக்கிட்டு இருக்கிறோம். ஒரு அவர்கள் செயலே வந்து அவர்கள் வந்தது காரணமே இந்த மனிதனை மறுபிறப்பு, அதாவது மறு யுகத்துக்கு தேவை வித்து வேணும், மறு யுகத்துக்கு வித்து வேணும். இது வரைக்கும் வந்து நெல் பயிர், இப்போ நெல் ஒரு பத்து பத்து ஏக்கர் போடுறாங்க, நெல் ஒரு பத்து ஏக்கர் போடுறாங்கன்னு வச்சுக்கோங்க. அத்தனையும் விளையுதான்னு பார்த்தா தெரியாது. ஆனால் அத்தனைக்கே தண்ணி ஒன்று தான். ஏன் பாத்தி கட்டி பாய்ச்சுறாங்க? அதை புரிஞ்சுக்கணும். பத்து ஏக்கர் வச்சிருந்தாலும் பாத்தி கட்டித்தான் ஆகணும். அப்போ தான் அது சீராக பாயும் தண்ணி. அப்போ ஒரு சாதாரண நிலத்துக்கே இப்படி தேவைப்படுதே, இந்த உலகம் முழுக்கும் மக்களுக்கு வேணும்னு தெய்வம் அங்கங்கே அவதாரம் பண்ணி அங்கங்கே இந்த விஷயங்களை பேசி இன்னைக்கு ஒரு சடங்கு மாதிரி ஆக்கிட்டாங்க. அந்தந்த மதத்தில் சடங்கு போல் ஆக்கிட்டாங்க. இயேசுபிரான் சொல்கிறாங்க, நானே சத்தியமும் வழியும் ஜீவனுமாய் இருக்கிறேன். அவங்க இப்படி இருக்கிறவங்களை ஏன் அப்படி பயன்படுத்தலை? ஜீவனுமா இருக்கிறேன்னு சொல்லிட்டாங்க. சத்தியமும் அவங்க தானா, வழியும் அவங்க தானா. அப்போ அந்த இயேசுபிரான் எப்பவுமே ஒரே நேரத்தில் ஒருத்தரே வரணும்னு, ஒருத்தர் தான் வராங்க, ஒரே நேரத்தில் ஒரே இடத்துல வரணும்னு கிடையாது. அவங்க இஷ்டம், எங்கே வேணால் பிறப்பாங்க. இன்றைக்கி அவங்க வந்திருக்கிறாங்க. இன்றைக்கி மக்கள் பூரா இன்றைக்கி அவங்கள புரிஞ்சுக்கிட்டு வணங்குறாங்க. மெ மெய்வழி தெய்வத்தை மக்கள் புரிஞ்சுக்கிட்டு ஒரு ஒரு மதத்திலேயும் எங்கள் மதத்தில் சொல்லியிருக்கு, எங்கள் மதத்தில் சொல்லி இன்றைக்கி ஆலயத்துக்கு வந்துக்கிட்டு இருக்கிறாங்க. தெய்வம் பாடுபட்டு உண்டாக்குன எல்லை அது. உட்கார்ந்துக்கிட்டு சொ சுகம் அனுபவிக்கலை, கூரை வீட்டில் தான் இருந்தாங்க. அவங்க உண்டாக்குன ஊர் இந்த மண் குடிசையில தான் வாழணும்னு வாழ வச்சாங்க மக்களை. வேணான்னா வெளியில் போய்க்கலாம், விருப்பம் இருந்தால் வாழ்ந்துக்கலாம், வேணான்னா வெளியில் போய் எப்படி மாடை மாளிகை கூட கோபுரம் கட்டின்னு இருக்கலாம். ஏன்னா தெய்வமே அப்படி இருக்கும்போது மற்ற மக்களும் அப்படி வாழணும் அப்படின்னு எல்லோருமே விருப்பப்பட்டு தான் இந்த வாழ்க்கையை வாழ்ந்தாங்க. அனந்தாதி தேவர்கள்லாம் விருப்பப்பட்டு தான் தெய்வமே வாழுறாங்க, நம்மளும் அப்படி வாழணும். எப்பேற்பட்ட கலெக்டராக இருந்தாலும் சரி, எப்படிப்பட்ட லாயர் இருந்தாலும் சரி, அவ்வளோ அவங்க எவ்வளோ பெரிய அரசியலாக இருந்தாலும் சரி, அங்கே வந்தால் அந்த குடிசையில தான் வாழ்ந்து காட்டினாங்க. இப்படிப்பட்ட ஊர் தான் மெய்வழிச்சாலை. அவங்களுடைய அதிகாரம்தான் அந்த ஊருக்குள்ளே, இந்த உலகத்துக்கே அவருடைய அதிகாரம்தான் செல்லுபடி ஆகும். வேறு என்னதான் நீ போனாலும் அப்படியே ம அந்த அவங்க நடத்துகிற அந்த விஷயங்கள், அதாவது குடிக்கக்கூடாது, பீடி பிடிக்கக்கூடாது, இப்படி தனிப்பட்ட ஒருத்தருக்கு யாரும் அடங்கி நடந்ததே கிடையாதே. தனிப்பட்ட ஒருத்தருக்கு அடங்கி இப்படிலாம் நடந்து கிடையாது. ஆனால் அவங்க நடக்க வச்சாங்கன்னாங்க அவங்க யாரு? அவர்கள் தான் இந்த உலகத்தை படைச்ச கர்த்தா. இன்னைக்கு இறுதியை முடிக்க வந்திருக்கிறாங்க. இன்னைக்கு ஏன் இப்படி அழியுது, இன்னைக்கு ஏன் இப்படி போகுதுன்னு கேட்கறதுக்கெல்லாம் அங்கே வந்து வாய்ப்பே கிடையாது. ஆரம்பிச்சாச்சு, அவங்க இஷ்டம். அதில் வந்து இந்த நாரி போகாமல் இருக்கணும் ஐயா அப்படின்னு அவங்கக்கிட்ட கையேந்தி கேட்குறவங்க விரும்பி, அதாவது வேஷம் போடக்கூடாது. இங்கே வந்தால் இவங்கள வணங்குறது, அங்கே போன, ஏன்னா எல்லாரும் இவங்கள கை கட்டி விட்டாங்களே, அப்புறம் அங்கே போய் நின்று என்ன என்ன பண்ண போகிறோம்? யாரும் ஒன்றும் செய்ய முடியாது. ஈசனே இருந்தாலும் ஒன்றும் செய்ய முடியாது. ஏன்னா ஈசனே இங்கே வந்துட்டாங்க. எப்படி ஈசன்னா என்ன நினைக்கிறீங்க? இறைவனுக்கு பேர் ஈசன். மனு வந்து அழியாத மனு ஈசன். மனு ஈசனாகவும் ஆகலாம், மனு நீசனாகவும் ஆகலாம். இதை வந்து எங்கே கண்டுபிடிச்ச மாதிரி காட்டிக்கிட்டு இருக்கிறாங்க. தெய்வ வார்த்தையை ஒன்று ஒன்று எடுத்துகிட்டு போய் எங்கே போட்டாலும் எங்களுக்கு தெரிஞ்சிடும். இங்கேருந்து தூக்கின்னு போய் தான் போட்டு கிடக்குதுன்னு எங்களுக்கு தெரிஞ்சிடும். இப்போ எந்த மதத்திலேயும், ஏன்னா அவங்க தானே வந்தாங்க முன்னாடி, அந்த செயலை கொண்டு வரலை. இன்றைக்கி இன்னொரு ஊர் இன்னொரு கிராமம் அப்படிலாம் கிடையாது. எல்லாம் அவர்களே தான். எங்கே இருந்தாலும் எங்கள் தெய்வம்தான். எந்த ஆலயமாக இருந்தாலும் அது எங்கள் தெய்வம்தான். எந்த வேதமாக இருந்தாலும் எங்கள் வேதம்தான். எதுவும் நாங்கள் பாகுபாடு பார்க்கறதே இல்லை. ஏன்னா எங்கள் தெய்வம் எங்களுக்கு என்ன உபதேசிச்சுட்டு போனாங்களோ அதைத்தான் நாங்கள் பார்த்துக்கிட்டு இருக்கோம். இன்றைக்கி வந்து எப்படி வேணா பேசலாம் மக்கள். ஏன்னாக்கா அவர்கள் திருமேனி இருக்கும் பொழுது ஆண்டு அனுபவித்த அனந்தாதி தேவர்கள் இருக்கிறோம், இருந்து கொண்டு இருக்கிறாங்க. இன்னமும் ஒரு பத்து பேர் இருந்தாலும் அதனுடைய பலம் வேற. அவர்களோடு நம்ம இணை வைக்கக்கூடாது. இந்த உலகத்துக்கே அந்த ஒரு தலை ஈடாகாது அப்படின்னா பார்த்து அப்படி ஆக்கி வச்சிருக்காங்க தெய்வம். அந்த செயல் அவங்களுக்கு தெய்வத்துக்கு மட்டும்தான் அது தெரியும். என்ன வேணால் பண்ணிக்கலாம். நீ கல்யாணம் பண்ணிக்கலாம், குழந்தைய பெற்றுக்கலாம், வீடை கட்டிக்கலாம், வண்டி வச்சுக்கலாம், போகலாம் வரலாம். அதெல்லாம் எந்த கண்டிஷன் தெய்வம் நடத்தவே இல்லை. அந்த ஊரில் ஒரு தனி சாம்ராஜ்யந்தான் தெய்வம் நடத்திக்கிட்டு இருந்தாங்க. என்ன ஒரு குடி இல்லாத, பீடி சிகரெட் இல்லாத, படம் பார்க்காத ஒரு ஊரை உண்டாக்கி வச்சிருக்கிறாங்கன்னா அவங்களுடைய செயல் எப்படிப்பட்ட செயல் நம்ம எண்ணி பார்க்கணும். ஆனால் அதெல்லாம் வந்து நம்ம எண்ணிக்கை என்னவே எப்போ என்ன போகிறோன்னு தெரியல. அவங்க இப்படித்தான் வாழணும்னு வச்சாங்க. என்ன அங்கே அம்மி அரைக்கிறது, கையிலே உரல் அடித்த மாவு அரைக்கிறது. இன்றைக்கி வந்துருச்சு நிறைய நாகரிகமாக வெளியெல்லாம் வந்துருச்சு. ஆனாலும் இப்படித்தான் மக்களை வாழ வச்சாங்க. மெய்வழி தெய்வம் வாழ வச்சாங்க. அதுக்கு இஷ்டம் இருந்தால் அந்த ஊரில் இருக்கலாம், இல்லைன்னா வெளியில் போய்க்கலான்னு தெய்வ உத்தரவு. அவங்கக்கிட்ட எல்லா சர்வமும் அடக்கம். அவங்க கையில் இந்த உலகமே அடக்கம்னா அப்போ அவங்க யாருன்னு நம்ம பார்க்கணும். இந்த அதாவது ஒரு செயல்னா ஒரு மனிதனுக்கு ஏம கைப்பட்டா தீட்டு வரக்கூடியது, அது சுத்தமாகுதுன்னா வராமல் சுத்தமாக இருக்குன்னா, ஏன்னா கண்டு கழிச்சவங்க நாங்கள், பக்கத்தில் அமர்ந்து சுத்தமானவங்க நாங்கள். அந்த ஆடை மாற்றும் போது நாங்கள் எல்லாமே ஆணாக இருந்தாலும் பெண்ணாக இருந்தாலும் சுத்தமாக இருப்பாங்க. அதை விட்டுட்டு அவங்க நூல் வச்சுக்கிட்டு பேசுறதெல்லாம் வியாக்கியானம் பேசி கிடக்கலாம் தான். அவர்களை அறியாமல் அவங்க பட்ட பாடு என்ன அப்படி அப்படி கொண்டு வரதுக்கு ராஜாவா அவங்க?
சட்டம் போ ஒரு யமனுக்கு சட்டம் போட முடியுமா? யமனுக்கு சட்டம் போடுறாங்கன்னா அவங்க யாராக இருக்கும்ன்றதை நீங்கள் பாருங்கள். ஆனால் எல்லாருக்கும் அவர்களை தவிர வேறு கிடையாதுன்னு கதியாக இருக்கிறவங்களுக்கு மட்டும்தான் தெய்வம் தெய்வ மான்மியத்தில் சொல்லியிருக்கிறாங்க. தன்னை அறிந்தவர்களுக்கும் அறியாதவர்களுக்கும் ஒன்று போல் நடாத்தும் கருணாமூர்த்தியும். தெய்வத்தை அறிஞ்சவங்களுக்கும் அறியாத ஒன்று போல் நடத்துகிறாங்களா? என்ன நடத்துகிறாங்க ஒன்று போல் அப்படின்னு நிறைய விசாரித்தேன். விசாரிச்ச அரிசி பருப்பு அதெல்லாம் ஏற்கனவே வளைஞ்சிக்கிட்டு தான் இருக்குது. எல்லாருக்கும் விளைஞ்சி எல்லாம் கொடுத்து தான் இருக்கிறாங்க தெய்வம். அது தெய்வ செயல் கூட எண்ணாம தான் இப்போ நம்ம பசியாறிக்கிட்டு இருக்கிறோம். அந்த தீட்டானது ஆணாக இருந்தாலும் பெண்ணாலும் வெளியேறது கிடையாது. ஏன்னா யமனுடைய ஆக்ஞை இங்கே கிடையாதே. அவர்களில் கருணாமூர்த்தியாக நிற்கிறாங்க. ஆனால் இதுலேயே பிரிக்க, ஏன்னா மக்களெல்லாம் நடிக்கிறதெல்லாம் நம்மளுக்கு தெரிஞ்சிடும், நமக்கு தெரியலான்னு ஈசனுக்கு தெரிஞ்சிடும். அப்படி பண்ணும்போது அப்படி போயிட்டு வர்றவங்களுக்கு நிச்சயம் அது வெளியேறிடும். அவர்களே கதி அப்படின்னு இருக்கிறவங்க மட்டும்தான் இந்த வாழ்க்கை நமக்கு கொஞ்ச காலம்தான், அறுபது வருஷமோ எழுபது வருஷமோ. அதுக்கப்புறம் வந்து இந்த வாழ்க்கை கற்பகோடி காலம். கற்பகோடி காலம் என்னவே முடியாது. ஒன்று இருந்தால் நிரந்தரமாக நரகத்தில் இருக்கணும், இல்லை நிரந்தரமாக இருந்தால் சொர்க்கத்தில் இருக்கணும். இது ரெண்டு மட்டும்தான் வாழ்க்கை மனிதனுக்கு, வேறு எங்கேயும் போக முடியாது. இந்த உலகத்தை விட்டுட்டா, இந்த உடலை விட்டுட்டா ஜீவன் போக போகிற இடம் அதுதான். அங்கெல்லாம் வந்து நரகத்தில் வந்து சுகமாக இருக்க முடியுமா? அங்கே போனால் வாயே கூசுது, நரகத்தான் உணவு. இதை காட்டணும், நரகத்துக்கு போகிறத காட்டணுனாக்கா அவங்க அப்பா அம்மா போகிறத பார்த்துருக்கலாம், எல்லாரும் அப்பா அம்மா போகிறத பார்த்துருக்கலாம். எங்கள் அப்பா அம்மா போகிறத நான் பார்த்தேன், சுத்தமாக இருந்தது. அடி கழுவுறதுல கிடையாது. ரொம்ப மல்லிகைப்பூ மனம் வீசினதை நான் நாங்கள்லாம் இதை உணர்ந்துட்டு தான் இப்படி இன்னைக்கு உறுதியாக நிற்கிறோம். இது தெய்வ செயல். அந்த ஊரில் மக்களெல்லாம் அப்படி வாழ்கிறாங்கன்னா யாருடைய அதிகாரத்தில், யாருடைய செயலால்? தெய்வம் ஆக்கி வைத்த செயலால் தான் மக்கள் இன்னைக்கு பூரா தன்னை மாற்றிக்கிட்டு இப்படி இருக்கணும் அப்படி இருக்கணும்னு வாழ்கிறாங்க. நீங்கள் அதை இன்றைக்கி வந்து அன்னைக்கு இருந்த உலகம் இன்னைக்கு மா கொஞ்சம் மாறி இருக்கும், அவ்வளவுதான். மற்றபடி தெய்வம்னு ஒரு நினைவில் வாழ்ந்துக்கிட்டு இருக்கிறாங்க. அது எதுவாக இருந்தாலும் தீர்ப்பு அவர்கள் கையில், வேறு யாருக்கும் இந்த தீர்ப்பை கொடுக்கல. நீ வச்சு கொடு, அவங்களுக்கு என்ன வழி இதுன்னு சொல்லி தூக்கி கொடுத்துட்டு போனாங்க, யாருக்கும் கொடுக்கல. அதுக்கு யாரும் வாரிசுகள் கிடையாது. மடா பதவி சொத்தை. அப்போ நம்ம ஜீவன் வந்து சொத்தையாகி போயிடும், இந்த மண் தின்னுடும். அதாவது இந்த மண்ணே வந்து உடலை திங்காத அளவுக்கு அங்கே ஆர்டர் போடுறவங்க இருக்கிறாங்க. உருவாக்குனவங்க அவங்க, இந்த மண்ணை உருவாக்குனவங்க.